சட்டுன்னு செய்யக்கூடிய tiffinsambar recipe பார்த்துடலாம் வாங்க. உடனடியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன சின்னதாக 4 வரமிளகாய் சேர்த்துருங்க. பெருசாக இருந்தால் 2 3 சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிட்டா பயன்படுத்திடாதீங்க, கரியாமல் தான் இருக்கணும். இது போல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ சூடு ஆறுனதுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதே கடாயவே அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு 5 பல்லு பூண்டு தட்டி அது கூட சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்ததுமே பூண்டு சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். பூண்டு சேர்த்ததுமே வெங்காயத்தையும் சேர்த்துடணும். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் இது கூட 2 நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி தண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியை வடித்து இதோடு ஊற்றிட்டு நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பவுடரை தண்ணியில் கரைச்சி அதையும் இது கூட ஊற்றிடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து கெட்டியாக வரும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இன்னும் கூட லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாம்பார் நல்லா கொதித்து வெந்து வரணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.